ஆதியே துணை பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர் திருவடிகளை வணங்கி இந்த திருவாக்கானது அங்க கூட இருக்கிறவங்க அவங்களுடைய சீடர்கள், பிரம்மத்தை அறிந்தவர்கள், அங்க கூட தெய்வத்து கூட இருந்து பேசுறவங்க, ஆஹ் அவங்களுடைய ஞான சீடர்கள். இதுல பல நிலைகள் இருக்குது. சீடர்கள்லயே வந்து நிறைய பேரு பல நிலைகளை தெய்வம் காட்டி கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி காட்டி கொடுப்பாங்க. இவங்க அவங்க எல்லாம் கூட அந்த காலத்துல அந்த அளவுக்கு வரல. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மதுரையில பழஞ்சாலின்னு சொல்லிட்டு தெய்வம் ஒரு ஆலயம் கட்டினாங்க. அந்த காலத்துல இருந்து, அதாவது அவங்க வந்து சேர்ந்தெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்து வந்தது. இப்ப கடைசியா ஒரு எழுபத்தி மூணுக்கு மேல வந்தவங்க தான், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுக்கு வந்தவங்க தான் தெய்வம் இன்னதுன்னு தெரியாம அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா, நாம உடைய வேத நூல்ல நம்ம கிரந்தங்கள்ல நான்கு கிரந்தம் தெய்வம் அவங்களே சரி பார்த்து அவங்க திருவாக்கு கொண்டு இறக்கி அருளியது. இதுக்கு வந்து யாருக்கு புரியும் அப்படின்னா ஞான சீடர்கள். அதுலயே பல பேருக்கு, ஒரு சிலருக்கு புரியாது. ஏன்னா அந்த நிலையில தெய்வம் எந்த நிலையில ஏத்தி வைக்கிறாங்களோ அதற்கேற்றாற் போல் தான் அது புரியும். மத்த எல்லாமே எல்லாரும் எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி இல்லைனாக்கா இப்போ அவங்க அறிந்தவர்களுக்குள்ள, அதாவது மெய்வழின்னு பட்டம் பெற்றவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது புரிஞ்சுக்கலாம் தெய்வம் என்ன அவங்களுக்கு எந்த நிலையை காட்டி கொடுத்தாங்க, எந்த நிலையில வச்சிருக்கிறாங்க, அவங்களை எந்த நிலைக்கு ஏத்தி வச்சிருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். இப்ப நமக்கு இந்த கிரந்தங்கள்ல இருந்து தெய்வம் யதார்த்தமா என்ன சொல்லியிருக்காங்களோ அது நமக்கு புரியும். இப்ப நமக்கு வந்து அறிந்தவர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியாது. அறிந்தவர்கள்கிட்ட போய் நாம கேட்டோம்னா அவங்க எதை சொல்லி நமக்கு புரிய வைப்பாங்க? இதே அறிந்தவர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது இந்த ஞான விஷயங்கள் தெரியும். ஆனா நாம அறியாதவங்க எப்படி அதை புரிஞ்சுக்க முடியும்? நம்ம அறியாதவங்களுக்குள்ள பேசுறதுதான் நமக்கு புரியும். ஏன் நான் என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறேன், நீங்க என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பரிமாறிக்கலாம். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பெற்றவன் கிட்டவன் சும்மா வேஷம் போட்டு திரியிறவங்களா தெய்வம் உத்தரப்பட்டுறாங்க பாருங்க, தெரியுங்களா? தெரியாது. அப்போ இங்க யமன் யாருக்கு கட்டுப்படுவான்? தெய்வம் பாத்தீங்கன்னா அடிக்கடி இந்த யமனை பத்தி தான் பேசுவாங்க, நரக சொர்க்கத்தை பற்றி தான் பேசுவாங்க. ஏன்னா இறைவன் அவங்க திருமேனி தாங்கி வந்தானா இந்த ஊருக்கு அதெல்லாம் பேச மாட்டாங்க, இன்னொருத்தருடைய கதையை எடுத்து பேச மாட்டாங்க. தன் தான் கொண்டு வந்த அந்த செல்வத்தை தான் தன் பிள்ளைகளுக்கு ஞான சீடர்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து மற்றும் கொடுக்கறதுக்கு அருகதை அருகதை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. இதுல வந்து சொல் நான் சொல்றேன்னு வர்றவங்க பூரா வந்து நமக்கு புரியாத பாஷையில தான் சொல்லுவாங்க, புரியுற பாஷையில நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து அவங்க என்ன சொல்றாங்க நமக்கு என்ன தெரியும், தெய்வத்துக்கு அவங்க என்ன பெற்றாங்க, அவங்க வந்து நமக்கு வந்து என்னத்தை வந்து சொல்லி என்ன புரிய வைக்க முடியும்னா புரிய வைக்க முடியாது. இப்போ தெய்வம் வந்து ஆஹ் பாட்டை அவங்களுடைய குருபிரானோடு இருபத்தி இரண்டு வருடங்கள் அவங்க இருந்த இருந்திருக்கிறாங்க. அதுல தான் இவ்வளவு விஷயங்கள்லாம் அவங்க குருபிரான் மூலமாகத்தான் அவங்க ஒரு ஒரு எல்லையும் நிலையம் போய் கண்ணிமைக்குது நின்று போச்சு, கையில ரேகை வந்தது, சுவாசம் நின்று போச்சு, உடல்ல வந்து செண்பகப்பூ மனம் வீசுது. இதெல்லாம் எதனால அவங்க அந்தந்த நிலைகளை ஏத்தி அங்க வச்சு அவங்க பண்ணதுனாலதான். இதெல்லாம் நம்ம சென்ட் அடிச்சுக்கிட்டு அப்படி வர்ற தூளம் இல்லை. அது இறைவனே திருமேனி தாங்கி வந்ததுனால நமக்கு அது அந்த வாசமெல்லாம் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் நாங்கள் அனுபவித்தவர்கள். இந்த சீடர்கள் மேலாம் ஒண்ணும் வீசாது. சீடர்கள் தான் அவங்க மேல நீங்க விசாரிச்சு கூட பார்க்கலாம். மெய்வழி அனந்தர்கள் அவங்க மேலெல்லாம் அது வீசாது. ஏன்னா அவங்க நிலையில அந்த தெய்வத்துடைய அந்த கூடவே இருந்து யாரும் பழகல. அப்படி பழகுனவங்க கூட அவங்க மேல கூட அந்த வாசம் வீசல. நீங்க அந்த மாதிரி ஆழ்ந்து போறவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு புரிய வைப்பாங்க. தெய்வம் வந்து தெய்வம் அவர்களுக்கு தெய்வம், நமக்கு தெய்வம் தான். எனக்கு சொன்ன அனந்தர்கள்லாம் நாங்களும் கையேந்திரோம், பிச்சை எடுக்கிறோம், நீயே பிச்சை எடு, நீயே கையேந்து அப்படிதான் என்ன சொல்லி கொடுத்தாங்க. என்னமோ புரியாத பாஷையெல்லாம் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க சாப்பிட்டீங்க எங்களுக்கு என்ன புரிய போகுது இப்படி அப்படி சொன்னதுனாலதான் எனக்கு எத்தனையோ சைத்தான்கள் இந்த மெய்வழியில வந்துட்டாங்க. அந்த சைத்தானுங்க பின்னாடி நாம மக்கள் எல்லாம் நீங்களா போனீங்கன்னா நிச்சயம் கடை தேற முடியாது. தெய்வம் யாருன்னு அவங்கள கிட்ட இருந்து அவர்களோடு கிட்ட இருந்து அவங்க அவங்க அருளி அந்த கிரந்தங்கள்லாம் படிக்க படிக்க தான் நாளடைவில் தான் தெரியும், உடனே தெரியாது. இதுல வந்து தெய்வத்தோட திருவாக்கு நல்லா கவனமா கேளுங்க. சாமியாரு சாமியார் சொல்ற அந்த சாமியார் கையில ஒண்ணுமே கிடையாது. அவன் வந்து உன்னுடைய மடியத்தான் பார்ப்பான். அது நிஜம்தான். சாமியாருலாம் பாருங்களேன், யாராவது எங்கன்னா ஒரு இல்லாத உட்கார்ந்துருக்காங்களா, எல்லாம் ஏசி ரூம்பு தான், நல்லா உடம்பு தடிமாடு மாதிரி வளர்ந்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ கதை பேசிக்கிட்டு அதை போய் மக்கள் இது ஒரு சாமி சொல்லிட்டு இதை போய் கேக்குறாங்க. அதனால வந்து அதுல ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துல நம்ம தெய்வம் அழியா பதி கொடியேறிய நாயகம் என் குருவின் மொழியா படி குடியேறி உபாயமதுட்புகவே தெளியும் மதியமுதம் மதுவாதக சாந்தமதில் பழியாகிய யமனே பயந்தோடி விரண்டனனே. அழியாப்பதி குடியேறிய நாயகம் என் குருவின், எங்கள் பெருமான் மெய்வழி தெய்வம் அவர்கள் உளவுப்படி அவர்கள் என்ன உத்தரவு பண்ணாங்களோ மொழியாப்படி குடியேறி உபாயம் உபாயமா தான் அதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன உத்தரவு பண்ணாங்க அப்படிங்கிறத. குடியேறி உபாயமது புகவே தெளியும் மதி அமுதம் அது. அவங்க வாக்குகளை கேட்க கேட்க நமக்கு அறிவு துலங்குமா. தெளியும் மதி அமுதம் அது வாதக சாந்தம் அதில். அது அது அமுது. அவங்க திருவாக்கு பூரா அமுது. பழி அதை கேட்க கேட்க அந்த மதி அமுது நமக்கு கொடுக்க கொடுக்க நாம அதை செவியில வாங்க அவங்க திருவாக்குகளை செவியில் படப்பட பழியாகி யமனே பயந்து ஓட்டானாம். இது இந்த பாடல்ல நம்ம தெய்வம் தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம தெய்வ எந்த ஒரு சக்தி உள்ளவங்க அவங்க வந்து யமனை அடக்க வந்தவங்க, மரலை அடக்க வந்தவங்க. அதனால ஆதி சர்வேசன் என்பதை உலகம் நீங்க நம்புங்க. நமஸ்காரம்.